சாதாரண டெலிவரியின் பின் குழந்தைக்கு வெளியே வர எளிதாக இருத்தல் வேண்டும். அதனால் மறைமார்பில் வழிபாதையில் வெட்டுவதை நாம் episiotomy என்று அழைக்கிறோம். அவை ஒரு விதமான தையல்கள். ஆகவே எங்கள் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. இந்த தையல்களை நாம் எப்படி பராமரிக்க வேண்டும்? இந்த தையல்கள் தானாகவே கரையும் தையல்கள் ஆகும். எனவே இந்த தையல்களுக்கு கூடுதல் பராமரிப்பு தேவையில்லை. அவைகளை சுத்தமாகவும் உலர்ந்தும் வைத்திருக்க வேண்டும். சூடான நீரில் சிறிது மென்மையான சோப்பு சேர்த்து அவற்றை துடைக்க வேண்டும் மற்றும் நம் சில அழுகிய குளியல் எடுக்க வேண்டும். சிட்ஸ் பாத்துக்கு போட்டி ஒரு குளியலில் நாம் சூடான நீரை எடுக்கிறோம். அதில் டெடால் அல்லது பூச்சிக்கொல்லியை சேர்த்து அந்த குளியலில் அமர வேண்டும். 10 அல்லது 15 நிமிடங்கள். இதை நாம் தினமும் 2 முறை செய்யலாம். எழுந்த பிறகு அதை நன்றாக உலர்த்த வேண்டும். டாக்டர் கொடுத்த இருக்கும் மருந்தை நம்மால் அதற்கு அணைக்கலாம்.